பேரறிஞர்_அண்ணாவின் கட்டுரைகள். தலைப்பு: இருண்ட இந்தியாவில் இன்று நடப்பது. லக்ஷ்மி பரிணயம். அந்த மங்கைக்கு வயது பதினெட்டு. மணவாழ்க்கைக்கு தகுந்த பருவம்தான். ஆயினும் அப்பா அப்பாவை ஒரு விதவை. ஆம், ஒரு பார்ப்பன விதவை. சகுன தடையெனவும் சமூக சனியனெனவும் வைதீக கொடுங்கோலால் ஒதுக்கித் தள்ளப்பட வேண்டியவள். புனிதமான இந்து மனு தர்மம் போதிக்கும் மெய்வழியின்படியே லக்ஷ்மி அந்த மங்கையின் பெயர். அதுவே நடக்க வேண்டுமாயின் மலரை மறைந்து பொட்டியின்றி தலையையும் மழுங்கச் சிரைத்துவிட்டு வெள்ளைப்புடவை உடுத்திக்கொண்டு தமது விதியை எண்ணி எண்ணி விம்மி விம்மி அழ வேண்டும். வைதீக விதியினை மீறி ஏதேனும் விபரீத ஆட்டம் ஆடிவிட்டால் ஒரு முறம் கயிற்றை தேட வேண்டும். தற்கொலை செய்து கொள்ள அல்லது வயலோரம் குட்டை ஏதேனும் தேடி அலைய வேண்டும். காதற்கனியை கசக்கி வீசி இதுதானே விதவையர் வாழ்க்கை. லக்ஷ்மிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமணம் நடந்தது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவள் விதவையானாள். தாலி கட்டி அரித்தபோது லக்ஷ்மி பருவமடையாத பா பாலிகை. தனது இளம் பெண் கைம்பெண்ணாக அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாக சோகராகத்தில் மூழ்கியிருப்பதை காணச் சகியாத அவள் தந்தை வெங்கடஜலபட்டர் காலம் முழுவதும் கோரமான இந்த காட்சியை எங்கனம் காண்பதென எண்ணி துணிந்த ஒரு காரியம் செய்தார். லக்ஷ்மியை திருச்சி ஜில்லாவில் ஒரு பார்ப்பனருக்கு மணம் செய்து கொடுத்தார். குடியரசு வாசகர்களுக்கு இந்த நிகழ்ச்சி சர்வசாதாரணமாகத்தான் தோன்றும். ஆனால் பாலக்காடு பார்ப்பனர்களுக்கு இது பேரிடி எனவும் பிரளய கால உற்பாதமெனவும் தோன்றிற்று. கொடிய வைதீகம் துணிந்த செயலாற்றி தனது மகளின் துயர்போக்கிய வெங்கடஜலபட்டர் மீது கடும் கோபத்துடன் பாய்ந்தது. இந்த லக்ஷ்மி பரிணயம் பாலர்காட்டிற்கு அடுத்த பலாவூர் கிராமத்தில் நடந்தது. அந்த ஊர் வைதிக வெறியர்கள் குய்யோ முய்யோ என கூவினர். மதம் போச்சு, சாதி போச்சு, ஆச்சாரமும் போச்சு என அலறினர். அத்துடன் அவர்கள் அட்டகாசம் போகவில்லை. விதவை மணம் சாதிய வீரரை சமூக பிரஷ்டம் செய்யலாயினர். சாதியை விட்டு ஒதுக்கினர். அவருடைய தாயாரின் தகனக்கிரியையை, மகளின் மரணம் முதலிய சடங்குகளில் தொல்லை விளைவித்தனர். தமது கிராமத்தில் பிணத்தை கொளுத்த முடியாது வெங்கடஜலபட்டர் அடுத்த கிராமத்திற்கு கஷ்டத்தை தேடிச் செல்ல நேரிட்டதாம். என்னென்பது வைதீகத்தின் போக்கை, சாத்திர சனியனை, பார்ப்பனிய பிசாசை. இது நம் நாட்டை பற்றியுள்ளது மட்டும் விடுதலை ஏது, விமோச்சனம் ஏது?
சரித்திர சனியனின் தொல்லையினின்று விடுபட வேண்டி பட்டர் சட்டத்தின் உதவியை நாடினார். தன்னை சமூக பிரஷ்டம் செய்த தொல்லை கொடுத்தவர் மீது மான நஷ்ட வழக்கு தொடுத்தார். ஆனால் பாவம், அவர் சட்டத்தை நம்பியது வீணாகவே போயிற்று. இதுதான் மகா விந்தையான நாடாயிற்றே. சயின்ஸ் வகுப்பிலே உபாத்தியாயம் முப்பது நாற்பது பிள்ளைகளுக்கு கிரகணம் ஏற்படும் விதத்தை விஞ்ஞான புத்தகத்திலிருந்து எடுத்து ஓதுவார். ஆனால் கிரகணத்தன்று அவரே பீடையை போக்கிக் கொள்ள குளத்தங்கரை செல்வார். அப்படிப்பட்ட நாட்டிலே சட்டம் இந்து மத சாஸ்திரத்தையே அடிப்படையாக கொண்டுதானே இருக்கும். பிரதம ஜில்லா முன்சிப் தோழர் சி குன்கராமேனன் வழக்கை விசாரித்தார். கல்கத்தா சர்வகால சாலை சமஸ்கிருத பேராசிரியர் மகாமகோபாத்தியாயா என் வி ஆனந்தகிருஷ்ண சாஸ்திரிகளும் பிரம்மஸ்ரீ வெங்கடஜலபதி சாஸ்திரிகளும் நிபுணர்கள் என்ற தோரணையிலே சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டு அவர்கள் சாஸ்திர வியாக்கியானங்களை எடுத்தோதினார்கள். பல்லாவூர் பார்ப்பனர் பத்தொன்பது பேர் மீது வெங்கடஜலபட்டர் சமூக பிரஷ்டம் செய்து தொல்லை கொடுத்ததாக வழக்கு வாதி கூறினார். நான் கன்னி விதவையை என் மகளின் வாழ்க்கையை பாழாக்கக் கூடாதெனவே மறுமணம் செய்து வைத்தேன். இதற்கு சாஸ்திரம் இடமளிக்கிறது. திருச்சூரில் இதுபோன்று திருமணம் ஒன்று நடந்திருக்கிறது. இதற்கு அத்தாட்சியாக இருபத்தைந்து பிராமணால் கையொப்பமிட்ட அறிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நான் மதவிரோதத்துக்கு குற்றம் எதுவும் செய்யவில்லை. என்னை வீண் தொல்லைக்கு ஆளாக்கின இந்த பத்தொன்பது பிராமணர்களிடமிருந்து மான நஷ்டம் கோருகிறேன். பிரதிவாதிகள் சொன்னதாவது: இந்த மணம் மதவிரோதமானது. பல்லாவூர் கிராமத்திலே இதுவரை நடக்காத செயல். இதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். கும்பகோணம் மடத்திலே எழுந்தருளி நின்ற எமது குருநாதர் ஸ்ரீ சங்கராச்சாரியார் சுவாமிகள் இது சரிதான் என்று ஸ்ரீ முகம் விடுத்தலாயின்றி இந்த முண்டச்சி மனதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். எங்கே அந்த ஸ்ரீமுகம் என்றனர். சட்டம் என்ன சொல்விற்று? நம் நாட்டில் கோர்ட்டில் என்ன முடிவாயிற்று என்று எண்ணுகிறீர்கள்? வழக்கு தள்ளப்பட்டது. சமூக பிரஷ்டமெனும் தொல்லைக்கு ஆளான வெங்கடஜலபட்டர் கொடுத்த வழக்கு வெற்றி பெறவில்லை. வைதிகர்கள் செயலாகவும் யாதொரு தண்டனையும் இல்லை. ஏன் சட்டம் அப்படி இருக்கிறது இந்த நாட்டிலே? வழக்கை விசாரித்த முன்சிப் வழக்கை தள்ளிவிட்ட போதிலும் வைதிகர்கள் இடித்து கூறினர். ஒரு இளம் விதவை கன்னிகை அவருடைய மறுமணத்தை கூடவா ஒப்புக்கொள்ளக்கூடாது என்றார் நீதிபதி. ஆனால் அது அவருடைய உபதேசம். தீர்ப்பு சட்டத்தின்படிதான் இருக்க வேண்டும். சட்டத்தின்படிதான் தீர்ப்பில் அவர் கூறியதாவது: பல்லாவூர் பார்ப்பன சமூகம் விதவை மணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுவரை அவ்வித மணம் நடக்கவில்லை. ஆகவே பல்லாவூர் பிராமணரின் இந்து மத சட்ட விதியின்படி பழக்க வழக்கங்களுக்கும் வாதி செய்து வைத்த திருமணம் முரணானது. விதவை மறுமணம் சரியா தவறா சொல்லக்கூடியதா அல்லவா என்பது வேறு விஷயம். அது அந்தந்த சமூகமே தானாக முடிவு செய்து கொள்ள வேண்டிய விஷயம். இதிலே சிவில் கோர்ட்டார் குறுக்கிடுவதற்கில்லை. வாதிகள் ஜாதியை விட்டு தள்ளி வைத்தது சர்வசாதாரணமாக நிலவும் நீதிக்கு மாறானதாகாது. மேலும் அது பிரதிவாதியின் சமுதாய உரிமைக்கு முற்றிலும் போதுமானதேயாகும். ஆகவே ஒதுக்கி வைத்ததில் குற்றமில்லை. ஆகவே வழக்கை தள்ளிவிட்டேன். சட்டத்தின் பதங்களை நீக்கிவிட்டு சாரத்தை பார்த்தால் அந்த வைதீகர்கள் எந்த வெறியாட்டம் ஆடினாலும் இந்து மத சமய பழக்க வழக்கம் என்ற ஒரு போர்வை போட்டுவிட்டால் அவர்கள் யாரும் ஒன்று செய்ய முடியாது என்பது விளங்கவில்லையா? விதவை மனதை விபரீதமென கருதி அப்படி கருதி மானிட அன்பு மாறாது செத்த பிணத்தை புதைக்கவும் இடம் கிடையாது, கிடைக்காது. ஒருவர் திண்டாட வைக்க கூட கைதிகளுக்கு இந்த இருபதாம் நூற்றாண்டிலே உரிமை இருக்கிறது என்றால் வைதீகம் நீ என்று ஒழிய பார்ப்பனியமே உன்னை என்று நாட்டவர் குழிதோண்டி புதைப்பர் என்று இந்தியர் கதற வேண்டிய நிலையில் தானே உள்ளனர். இந்த நாகரிக காலத்திலே பார்ப்பனியத்தின் விஷப்பல் பிடுங்கப்பட்ட பிறகும் அது இப்படி இருக்கிறதென்றால் மகானுபவம் மனு இருந்த காலத்திலே என்னென்ன கொடுமைகள் நடந்தனவோ என்று எண்ணி பார்க்கும் போது குலை நடுங்குகிறதே. சாதித்துருவது ஆம், மற்ற யாரும் சாதிக்காத சாதிக்க முயலவும் பயன்படும் நாட்டில்தான் நாம் போர் புரிந்து வருகிறோம். வீரரும் உறுதியும் இருக்குமேல் வெற்றி நமதே. லட்சுமிகளே அஞ்சற்க. சனாதனத்தை நம்பி வைதிகத்தை வேண்டி பெற முடியாத உங்கள் உரிமைகளை நாங்கள் உங்களுக்கு போராடி வாங்கித் தருவோம். நிச்சயமாக தருவோம். கொஞ்சம் பொறுங்கள், போர் நடந்து கொண்டே இருக்கிறது. கேளுங்கள் சுயமரியாதை முரசொலியை. காதலும் சாதலும். கவி காதல் இல்லையேல் சாதல் என்று கூறியுள்ளார். திருநெல்வேலி ஐங்ஷனில் இருபது வயதுள்ள வாலிபர் சுப்பிரமணிய பிள்ளை என்பார் தான் காதலித்த பெண்ணை தனக்கு தர அவள் பெற்றோர் மறுத்துவிட்டனர் என்பதற்காக மனமுடைந்து உடம்பில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு கொளுத்தி கொண்டு மாண்டாராம். என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்றுதான் ஒழியும் இக்கொடுமை. அந்தோ கபோதிகள் நிறைந்த உலக உலகிலே திருமணம் என்பது குருட்டு விளையாட்டாகவும் அடிமையாட்டமாகவுமே அன்றி உள்ளது. காதல் என்றோ மனதில் ஜீவன், காதல் மனமென்றோ மனம். இதனை மறுத்தலும் மதியுடைமையாகுமோ? இந்தியாவே இதுதான். நீ உன் வாலிபனுக்கு தன் விடுதலை, காதலை மறுக்கும் பெயரை கொண்டாய். வாலிபனுக்கு சாவையும் தந்தாய். குருட்டு பழக்கத்தை குரங்கு பிடியாய் வைத்து கொண்டுள்ளது மட்டும் நெல்லையில் நடந்ததைப் போன்ற கோரங்கள் இந்த நாட்டிலே இருந்தே தீரும். பழமை பழமை என்று பிதற்றி பிதற்றி நாட்டை பாழாக்கும் பாதகர் உள்ளவரையில் சுப்பிரமணியன்கள் எனும் வாலிபர்கள் தாமாகவாவது சாக வேண்டும், அல்லது சாகடிக்கவாவது படுவார்கள். கபோ கபோதிபுரத்தில் காதல் மலருக்கு இடமில்லை என்றுதான் காதல் மனதிற்கு கட்டும் திட்டும் நீங்குமோ என்று தான் கொடுமைகள் ஒழியுமோ? காதல் மணங்களை கணக்கிற் நடத்தி வைத்து வரும் சுயமரியாதை இயக்கம் வளர வேண்டும். அதனை அன்பர்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதையன்றோ நெல்லையில் நடந்த பரிதாபம் எடுத்து காட்டுகிறது. ஆம், நான் காதலிக்கிறேன். அக்காரிகையை அவள் பெற்றோர் கொடுங்கோன்மை என் காதலை சாகடித்து விட்டது. நானும் சாகிறேன். என் போன்றோர் இனியும் இக்கதிக்கு ஆளாகாதிருக்க வேண்டுமானால் ஈரோட்டு வாடை எங்கும் வீச வேண்டும், சுயமரியாதை போதனை எங்கும் புக வேண்டும் என்று அந்த மாண்ட வாலிபர் எண்ணாமலா இருந்திருப்பார்? வீணான வீம்பு. மகாத்மா காந்திக்கு மிஷின்கள் என்றால் கசப்பு. மனித சமூகத்தை மிஷின்கள் பாழாக்கிவிட்டன என்பது அவரது சித்தாந்தம். அவனவன் தனக்கு வேண்டிய ஆடைகளை தானே நெய்து கொண்டு, தனது மலத்தை தானே எடுத்து எளிய வாழ்க்கை நடத்தி கொண்டு, விளக்கெண்ணெய் விளக்கடியில் இருந்து கொண்டு துளசிதாசரின் ராமாயணத்தை அனுதினமும் பாராயணம் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். அதுதான் சுயராஜ்யம், அதுதான் ராமராஜ்யம். அதை நாம் அடையத்தான் காங்கிரஸ் ஏற்படுத்தி பிரிட்டிஷாருடன் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று செய்கிறோம் என்றார் அவர். உண்மையில் மகாத்மாக்கள் இதைத்தான் சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் மரவுரி தரித்து கமண்டலம் எடுத்து காடு ஏகி கடுந்தவம் புரிந்து கருணை வள்ளலை கண்டு மோட்ச சாம்ராஜ்யத்திற்கு செல்லுங்கள் என்று மகாத்மாக்கள் போதிப்பர். இதுவரை இந்தியாவில் இன்றைய மகாத்மா தக்லி சர்க்காவுடன் நிறுத்தி கொண்டார். காடு ஏகும்படி கூறவில்லை. உலகில் மிஷின்களின் யுகம் ஏற்பட்டதன் காரணமாக நாகரிகம் வளர்ந்து செல்வம் பெருகிற்று. விஞ்ஞான வளர்ச்சி பெறாது வெள்ளி வளாகத்தின் மீது தங்கத்தால் செய்த சாமியை வைத்து கட்டி வீதி ஊர்வலம் வரும் காடுகள் அடிமைத்தனத்திலும் அஞ்ஞானத்திலும் தரித்திரத்திலும் ஆழ்ந்து உருக்குலைந்து வருகிறது. ஆனால் மகாத்மா சொல்லுகிறார், மிஷின்கள் வந்தால்தான் மேநாடுகளிலே யுத்தம், வேலையில்லா திண்டாட்டம் முதலிய தொல்லைகள் ஏற்பட்டன. ஆகவே நமக்கு மிஷின்கள் வேண்டாம், கைத்தறியே போதும், கதரை நமது தாரகம், சங்க ஓசையே சங்கீர்த்தனம் என்கிறார். இதற்கு தாளம் பலர் போடுகின்றனர். ஆனால் மிஷின்கள் மகாத்மா உறங்காது விழித்து கொண்டிருக்கும் போதே இந்தியாவில் வகுந்து புகுந்த வண்ணம் இருக்கிறது. சமீபத்தில் அதிஅற்புத அச்சு அச்சியந்திரம் சபாஸ் போஸ் பார்வையிட்டு பாராட்டினார். காந்தியார் காலத்திலேயே கதர் கதறுகிறது. அலிபூர் காங்கிரஸிலே என் சவத்துடன் கதரையும் வைத்து கொளுத்தி விடுவீர்கள் போலும் என்று காந்தியாரே கூறினார். இருப்பினும் மிஷின் ஒழிய வேண்டும் என்று பழைய பல்லவியை மட்டும் ஓயாது கூறிக்கொண்டு வருகிறார் மகாத்மா. மகாத்மாக்கள் ஆத்மீக விஷயங்களிலே ஈடுபட்டிருக்க வேண்டுமே தவிர மனித சமுதாய விஷயங்களிலே நுழைய ஆரம்பித்தால் கேடுகள் பல விளையாதிருக்காது. இந்த நிலையில்தான் நமது நாட்டிற்கு இன்று ஏற்பட்டுவிட்டது. மகாத்மா சொல்லும்போது மறுத்து கூறலாமா?
என்று கூறும் மகானுபவர்கள் நிரம்பியுள்ள காலத்திலே மிஷின்களிடம் மகாத்மா காட்டும் மனப்பான்மை கண்டித்தும், முதலாளித்துவத்தின் கோளாறுகள்தான் மேநாட்டு தொல்லைகளுக்கு காரணமே தவிர மிஷின்கள் அதற்கு ஜவாப்தாரியல்வென்று, பரந்த இந்தியாவிற்கு சிறந்த சுவிசேஷம் வேண்டுமானால் மிஷின்கள் நாகரிகம் பரவ வேண்டுமென்று மிஷினிடம் தாம் கொண்டுள்ள விரோதத்தை நாட்டின் பரவவே காந்தியார் வர்தா கல்வி திட்டத்தை பிரயோகிக்கிறார் எனவும் திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரி பிரின்சிபால் தோழர் டிசோசா அவர்கள் சென்னை கத்தோலிக்க சமுதாயச் சங்கம் வருட திருவிழாவிலே பேசியுள்ளார். உள்ளதை உள்ளபடி பேசிய பிரின்சிபல் டிசோசாவை யார்தான் பாராட்டாமல் இருக்க முடியும்? ஆனால் தேசத்திலே மகாத்மா மிஷனுக்கு விரோதமாக பிரச்சாரம் செய்து வீண் வீம்புக்கே என்றுதான் தோன்றுகிறது. மகாத்மாக்களை கேட்டுக்கொண்டு மிஷின்கள் எந்த நாட்டிலும் புகுவது வழக்கமில்லை. மக்களை கேட்டுக்கொண்டு தான் புகுவது வழக்கம். மேநாடுகளிலே மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னம் மிஷின்கள் எதிர்த்த மகாத்மாக்களின் மொழிகளை எப்படி மிஷின்கள் தவிடுபொடியாக்கினவோ அதேதான் இங்கும் நடந்து வருகிறது. எனினும் உண்மையை எடுத்துரைக்கும் டிசோசாக்கள் பல மா மகாத்மாக்களிடம் மயங்கியுள்ள மக்களின் மனப்பான்மையை மாற்ற பேச வேண்டும். உண்மையை உரைக்கும் உரையாசிரியர்கள் முன்வர வேண்டுகிறோம். ஜோரான விருந்துதான். சென்னை ஐகோர்ட் ஜட்ஜாக நியமிக்கப்பட்டுள்ள கே எஸ் கிருஷ்ணசாமி ஐயங்காருக்கும் அட்வொகேட் தோழர் கே எஸ் சம்புகேச ஐயங்கார் திருவல்லிக்கேணியில் உள்ள தமது இல்லத்தில் ஒரு விருந்தளித்தார். விருந்திற்கு பிறகு advocate general sir Aladi Krishnaswami Iyer அவருக்கு மாலை சூட்டி வாழ்த்தினார். விருந்திற்கு வந்திருந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜிகளான justice S Varadachariar, V Pandurangarao, K P Lakshmanarao, advocate general sir Aladi Krishnaswami Iyer, Chennai Sheriff G A Natesa Iyer, Chennai பிரபல அட்வொகேட் தோழர்கள் R Ramasamy Iyengar, P Ramakrishna Iyer, P C Sankaranarayana Iyer, R Jayarama Iyer, K K V Krishnaswami Iyer, K V Sesha Iyengar, V T Ranga Rangasamy Iyengar, S Srinivasa Iyer, R Sathyamurthy Iyer, T M Krishnaswami Iyer, K Raja Iyer, P Sitarama Iyer, S Rangasamy Iyengar, K Narasimha Iyer, V Govindachariar. ஜோரான விருந்துதான் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறீர்களே, விருந்து ஜோர் என்பது அதில் வந்திருந்த ஆசாமிகளின் லிஸ்டை மெயில் பத்திரிகையில் பார்த்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். பாருங்களேன் நீங்கள்தான். மருந்துக்காவது ஒரு சூத்திர பூண்டு இருக்கிறதா லிஸ்டில் என்று, அல்லது வந்திருந்த பிராமணர்களில் யாராவது சாதாரண பேர் வழியா என்று. பார்ப்பன ஜட்ஜிகள், பார்ப்பன அட்வொகேட் ஜெனரல், பார்ப்பன ஷெரீப், பார்ப்பன பிரபல அட்வொகேட்டுகள் பலே ஜோர் இல்லையோ? நன்றி, வணக்கம்.